Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு மூன்றாவது வாரத்துல family audience rocked, haters and fake reviewers shocked அப்படின்னு தியேட்டர் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் வர்றதுக்கு முன்னாடியே 3 நாள் 4 நாளுக்கு முன்னாடியே ஃபிளாப்பு, படம் நல்லா இல்லை, எங்க தாத்தா பார்த்துட்டாரு மாமா பார்த்துட்டாருன்னு கதை விட்டுட்டு இருந்தாங்க அனில் குஞ்சுகள். ஓகே, உங்களுக்கே தெரியும். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா அவங்க பாட்சா பழிக்கல அப்படின்னு சொல்லலாம். நீங்க தலைவர் படத்துக்கு என்னதான் நீங்க கம்பு சுத்தினாலும் தலைவருடைய படம் வசூல் வேட்டை நடத்திக்கிட்டு தான் இருக்கு எல்லா படத்துக்கும். ஈவன் வேட்டையன் முதற்கொண்டு வேட்டையன்லயும் அவங்க எப்படியெல்லாம் கம்பு சுத்தாங்க உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் 420 கோடி வசூல் பண்ணி நான் தான் கிங் அப்படின்னு அவரு எடுத்த பட்ஜெட்டோட லாபகரமா தான் அவர் என்னைக்கும் எல்லா படமும் முடிஞ்சிருக்கு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் லாபகரமா தான் இப்போ முடிஞ்சிருக்கு. தலைவர் இதனால ரொம்ப ஹாப்பி அப்படின்ற தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, இப்போ ஜெயிலர் 2ல பிஸியா இருக்கிறாரு தலைவர். இப்போ நெல்சன் கிட்ட அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு சந்தோஷமா கேட்டு செஞ்சுட்டு இருக்காராம். இதனால என்ன பிளஸ் பாயிண்ட்னா, கூலியோட பக்கா மாசா நம்ம தலைவர் இப்போ ஜெயிலர் 2ல கலக்கிட்டு இருக்காரா. ஏன்னா சந்தோஷத்தின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. அங்க பார்த்தவங்க, கண் கூட பார்த்தவங்க சொல்றாங்க. இதுதான் தலைவருக்கு மட்டுமே சாத்தியம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் எத்தனை பேர் பரப்புனாங்க அப்படிங்கிறது தெரியும். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு கூலி படம் எந்த மாதிரி வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்கு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டுல 200 கோடிக்கு மேல வசூல் ஆயிடுச்சு. ஓவர்சீஸ்ல 210 கோடிக்கு மேல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரெஸ்ட் ஆஃப் இந்தியாலாம் பாத்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. மலையாளத்துக்கு சொல்லவே தேவையில்ல, ஆல்ரெடி முதல் நாள்லயே அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நிகழ்த்தியாச்சு. கர்நாடகா சொல்லவே தேவையில்ல, தெலுங்குல சொல்ல தேவையில்ல, எல்லா இடத்துலயும் பூந்து விளையாடிட்டு இருக்காரு. மொத்தமா இப்ப 550ல இருந்து 600 கோடிக்குள்ள வசூலா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பாத்தீங்கன்னா ரூமர் தான். எப்போ சன் பிக்சர் அதிரடியா அபிஷியலா அறிவிக்கிறாங்களோ அதுதான் உண்மை. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எது எப்படியோ இப்போ திரையரங்க உரிமையாளர்கள் இப்போ கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. அதை பாருங்க, மூன்றாவது வாரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சே அலையில பொலையிலோ அலையில பொலையிலோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூலி படம் அப்படின்னு ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லின்னு போட்டு ஃபேமிலி ஆடியன்ஸ் ராக்கெட் அப்படின்னு போட்டு, அது மட்டும் இல்லாம haters and fake reviewer shocked அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க தேட்டருக்குள்ள இருக்கிற அந்த க்ரௌடையும் பார்த்தீங்கன்னா போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. மூன்றாவது வாரத்துல நீங்க படம் நல்லா இல்லைன்னா எவங்க தேட்டருக்கு போவான்? அது லீவு நாள்ல இருந்தா கூட இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. அதாவது லீவு நாள்ல கொஞ்சம் ரஷ் அதிகமாக தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட், அதாவது ஒர்க்கிங் டேஸ்ல ரஷ் கம்மியாக தான் வரும்.
ஆனா இப்ப மூன்றாவது வாரத்துலயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15, அதாவது 18 நாள். இதை பாருங்க, இதை நினைச்சிருக்கேன். அது தேட்டர் உரிமையாளர்களே இதை வந்து போட்டோ எடுத்து போட்டு தெரிக்க விட்டுருக்கு. இதெல்லாம் ஹேட்டர்ஸ்க்குலாம் ஒரு செருப்படி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸ்ரீ பாலாஜி சினிமாஸ் அப்படின்னு அவங்க ட்வீட் போட்டு தெரிக்க விட்டுருக்காங்க. இது போல மக்கள் கூட பாத்தீங்கன்னா இப்போ பப்ளிக் ரிவ்யூ 18வது நாள் ரிவ்யூஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள் தேட்டர்ல படையெடுத்து கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க கேக்குறாங்க, இது நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புறாங்களே, அவங்களுக்கு கண்டிப்பா மூளை இருந்துச்சுன்னா இதை வந்து அவங்க பரப்ப மாட்டாங்க. ஏன்னா இதோட ஒரு படத்தை எப்படிங்க கொடுக்க முடியும்? ஒரு படம்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதுக்கு உதாரணமா இந்த கூலி படம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு எல்லாரும் தெரிவிக்க விட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா தலைவருடைய நடிப்பு பங்கம் பண்ணிட்டாரு, எல்லாரும் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறாரு. எதுக்கு தேவையில்லாம கேமியோ சுத்தமா யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, அவங்க அவங்க பங்குக்கு அருமையா யூஸ் பண்ணியிருக்காரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. கண்டிப்பாங்க படம் பார்த்தவங்களுக்கு தாங்க புரியும். எல்லாம் அவங்கவுங்க பங்குக்கு சும்மா தெறிக்க விட்டாச்சு. தலைவர் சொல்லவே தேவையில்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம சோபின் ஷாகர் சொல்லவே தேவையில்ல. சுருதிகாசன், சத்யராஜ் எல்லாமே அவங்க பங்குக்கு. ஏன் நம்ம சைமன் கேரக்டர் அவரு நாகார்ஜுனா அவரும் பாத்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டாரு. இதோட என்னங்க வேணும் அவங்கவுங்க பங்குக்கு? ஏன் அந்த வில்லி கேரக்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா அற்புதமா தன்னுடைய முழுமையான திறமையை காட்டியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை எல்லாரும் வந்து பாக்குறவங்க ரிப்பீட்டட் ஆடியன்ஸுங்க. எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, 2 தடவை பார்த்தேன், 3 தடவை பார்த்தேன், 5 தடவை பார்த்தேன், இப்ப நான் திருப்பி 10 தடவை கிட்ட பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு அற்புதம் அதிசயம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். ரிப்பீட்டட் ஆடியன்ஸும் வர ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க வேணா அந்த 18வது நாள் ரிவ்யூ நீங்க போய் பாருங்க. உங்களுக்கு வேணா அது கமலா தேட்டர்னு நினைக்கிறேன். நீங்க உங்களுக்கு வேணா நான் அதை டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன், நீங்க போய் பாருங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்களாம். அப்படி அற்புதம் அதிசயம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ புதிய வரவுகள், அதாவது புதிய படங்கள் வந்திருக்கு இல்ல, அந்த படத்தையே பின்னுக்கு தள்ளி கூலி படம் தெறிக்க விட்டுட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னாக்கா ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாவே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. புதிய படங்கள் தான் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா போகும். ஆனா அங்க கொட்டா காலியா இருக்குதான், இங்க ஃபுல்லா ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ தலைவருடைய கூலி படம் என்னென்ன சாதனைகளை படைக்க போகுது அப்படின்னு வெயிட் அண்ட் சி. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துக்கு UA சான்றிதழ் கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஹைகோர்ட் இந்த வழக்கை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வன்முறை காட்சிகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல அப்படி என்னங்க ரத்தம் தெறிக்கிறது இருக்கு? ஒண்ணுமே இல்லை. முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக் சேர் தான், அதுல ஒன்றும் பெருசான விஷயமே இல்லை. அதனால எதுவும் மூஞ்சி சுழிக்கிற விஷயமே இல்லை. எதுக்கு இவங்க இப்படி பண்றாங்க எனக்கு தெரியல. ஆனா மலேசியா, சிங்கப்பூர்லாம் பாத்தீங்கன்னாக்கா UA certificate கொடுத்து குழந்தைகள்லாம் இப்ப கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பட்டையை கிளப்பிட்டு இருக்கு கூலி படம். இங்க ஏன் அப்படி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தெரியல. இதுலயும் பாத்தீங்கன்னா பொலிட்டிக்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
எது எப்படியோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தலைவருக்கு முக்கியமா இது ஒரு டிராபேக் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா நெகட்டிவ் ரிவ்யூஸ்னால டிராபேக் கிடையாது. இது முக்கியமா ஏ சர்டிஃபிகேட் ஒரு டிராபேக். ஏன்னா தலைவருக்கு பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ், குடும்பத்தோட குழந்தைங்களோட வந்து கொண்டாடுவாங்க. ஆனா இந்த படத்தை கொண்டாட முடியலையே அப்படின்னு குழந்தைங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு நிறைய பதிவுல நான் போட்டிருக்கேன். நிறைய குடும்பங்கள் வந்து தேட்டர் வாசல்ல சண்டை போடுறதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. இதனால என்னன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30, 40, ஏன் 50% இப்போ வந்து 600 கோடி வசூல் குழந்தைகள்லாம் அலோவ் பண்றா போல இருந்திருந்துன்னா கண்டிப்பா 1200 கோடிக்கு மேல வசூல் ஆயிருக்குங்க.
குழந்தைனா.
இது கண்டிப்பா நடந்திருக்கும். ஏன்னா குழந்தைகள் மட்டும் வராது, அவங்க குடும்பம் குடும்பமா வந்து கொண்டாடுவாங்க. அப்பா, மாமா, தாத்தா, பாட்டி, குழந்தைங்க, அவங்க குழந்தைங்க, இவங்க குழந்தைங்க எல்லாம் குடும்பத்தோட வருவாங்க. ஏன்னா குழந்தைகள் வரக்குள்ள அவங்க எல்லாம் வந்ததே ஆகணும். அதனால இப்ப குழந்தைகள் வராத காரணத்தினால இந்த படத்துக்கு நிறைய லாஸ், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா நெகட்டிவ் ரிவ்யூஸ்னால எந்த ஒரு லாஸும் கிடையாது, அது கெயின் தான் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படின்னா இவங்க படம் நல்லா இல்லைன்னு சொன்னாங்கல்ல, சரி தலைவர் படம் ஏன் நல்லா இல்ல, சரி ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்றத பார்க்க தான் வந்தவங்க நிறைய பேரு. அதுக்கப்புறம் தான் அவங்க சொல்ல சொல்ல இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ் குவிஞ்சு கொண்டு இருக்காங்க. இந்த படம் லாங் ரன் ஓட போகுது, கண்டிப்பா என்னென்ன அதிர்வுகளை ஏற்படுத்த போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இது மாரி ஏ சர்டிபிகேட் படம் இந்த அளவுக்கு ஓடியதா சரித்திரம் கிடையாது. சரித்திர சாதனை படைத்துக்கிட்டு இருக்கு கூலி. நீங்க கூலி படத்தை பாத்தீங்களா? எப்படி இருக்கு?
நீங்க எத்தனை முறை
பாத்தீங்க? இந்த படத்துக்கு நீங்க 5க்கு அவுட் ஆஃப் எத்தனை கொடுப்பீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த 18 டேஸ் அதாவது 18வது நாள் அந்த ரிவ்யூவை நான் வேணா டிஸ்கிரிப்ஷன் இணைக்கிறேன், நீங்க பாருங்க என்னெல்லாம் மக்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கே புரியும். இதுக்கப்புறமாவது நெகட்டிவ் ரிவ்யூஸை நம்பி நீங்க வீணா தலைவருடைய படத்தை தியேட்டர்ல கொண்டாடும் வாய்ப்பை விட்டுடாதீங்க. போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நாங்க இதை பத்தின உண்மையை எப்படி சொல்ல முடியும் தெரியல. கண்டிப்பா இந்த படம் வேற லெவல்ல இருக்கு. நீங்க போய் பார்த்துட்டு வேணா நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க படம் எப்படி இருக்கு. கண்டிப்பா உங்களுடைய கொடுத்த காசுக்கு ஒர்த்தா இருக்கும் நான் சொல்றேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு ஒர்த்து இல்லைன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த தகவலை எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.